200 300 அங்கே அதில் நீங்கள் நம்ம ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருக்கோம்.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இங்கே இருந்தது என்ன?
வாங்க.
ஓ, தேவையில்லையா? அதில் உங்களோட டைம் உங்களோட இல்லை, அது பாப்பா இந்த விஷயங்களுக்கும் அடுத்த இந்த இப்போ டிசம்பர் 4 மீட்டிங் இருக்குது தானே? ஆ, சொல்லுங்கள்.
ஹலோ, வணக்கம்.
எத்தனை சைக்கிள் எல்லா இடமும் அப்படி.
நீங்கள் ஆளுங்கட்சி தானே?
எப்படி எப்படி?
நல்லா இருக்கும்.
ரைட், அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா, நான் இந்த வெருகல் பிரதேசம் புன்னியடி இந்த பாதை அடியே இன்றைக்கு நாங்கள் வந்து மக்கள் போக்குவரத்துக்காக எங்களோட பிரதேச சபையால் வந்து இந்த புன்னியடி இழுவை பாதை பராமரித்து கொண்டு வரோம். ஆனால் இந்த புன்னியடி பாதை, இந்த பாலத்தை பொறுத்த வரைக்கும், இந்த பாதையை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு ஆபத்தான பயணம். இதில் வந்து பாடசாலை மாணவர்கள் இலங்கைத்துறை முகத்துவாரம், புன்னியடி, அதே போன்று உப்பூரல், சீனமொழி, கல்லடி, வாழைத்தோட்டம் போன்ற பகுதிகளிலே வாழ்கின்ற மக்கள் தங்களுடைய அன்றாட தொழிலுக்காக இங்கே ஈச்சிலம்பற்று, மைந்தபுர மற்றும் அவர்களுடைய விவசாய காணிகள் இருக்கின்ற பகுதிகளுக்கு தினந்தோறும் அதிகாலையில் பயணம் செய்து வருகின்ற ஒரு முக்கியமான ஒரு ஒரு இணைப்பு பாலமாகத்தான் இந்த பாதை இருக்கின்றது. ஆகவே இது வந்து ஒரு குறிஞ்சாக்கேணி போன்ற அந்த அந்த இடத்திலே ஏற்பட்ட ஒரு அபாயகரமான நிலை இந்த பாதையிலேயும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகரித்து இருக்கின்றது. ஏனென்றால் மன்னம்பட்டி ஊடாக ஊடறுத்து வருகின்ற அந்த மழைக்காலங்களிலே வருகின்ற அந்த வெள்ள நீர், அது மட்டுமல்லாமல் 18 குளங்கள் அங்கே மேலதிகமான நீர்கள் திறந்து விடப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த அனைத்து வெள்ள நீர்களும் இந்த வெருகல் பிரதேசத்தின் ஊடாக ஊடறுத்து இந்த ஆற்றின் ஊடாகத்தான் கடலை சென்றடைகின்றது. அந்த நேரத்தில் மிகவும் இக்கட்டான ஒரு காலகட்டம், இக்கட்டான சூழ்நிலையினை இந்த மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கை அனைத்தும் பாதிக்கப்பட்ட நிலையிலே இந்த மக்கள் காணப்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சுனாமி போன்ற இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் பட்சத்தில் கிட்டத்தட்ட இங்கே 7000 8000க்கு மேற்பட்ட பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், சிறுவர்கள், அங்கவீனர்கள் போன்ற பல்வேறுபட்ட மக்கள் இந்த பகுதியில் இருக்கின்றார்கள். கடந்த சுனாமி அனர்த்தத்தின் போதும் இந்த ஆற்றின் காரணமாக அவர்களுடைய உயிர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அவர்கள் தெய்வாதீனமாக உயிர் தப்பி இருக்கின்றார்கள். ஆனால் மீண்டும் ஒரு அனர்த்தம் வருமாக இருந்தால் இவ்வாறான ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பட்சத்தில் இங்கே இருக்கின்ற அனைத்து மக்களும் முற்றாக பாதிக்கப்பட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆகவே அதற்காகத்தான் இங்கே ஒரு நிரந்தரமான ஒரு பாலம் அமைத்து தர வேண்டி இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் இந்த அரசாங்கத்தினை மிக மிக வன்மையாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதில் நாங்கள் மாவட்ட அரசியல்வாதிகள், பிரதேச அரசியல்வாதிகள், அது மட்டுமல்லாமல் பிரதேச சபை உறுப்பினர்கள், எங்களுடைய பிரதேச செயலகம் அனைத்தும் இணைந்து இந்த பகுதியிலே இந்த பாலம் ஒரு முக்கியமான பாலமாக இந்த திருகோணமலை மாவட்டத்தில் காணப்படுகின்ற காரணத்தினால் இந்த பாலத்தினை அமைத்து தர வேண்டும் என்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் போன்றவற்றில் கருத்துக்களை தெரிவிக்கின்ற பட்சத்தில் அங்கே கௌரவ ஆளுநர், அது மட்டுமல்லாமல் எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கௌரவ அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர மற்றும் சீஃப் செக்ரட்டரி, ஏனைய மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்த முடிவாகவே எடுக்கப்பட்ட விடயங்கள். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் போது இந்த திருகோணமலை மாவட்டத்திலே மிக முக்கியமாக இந்த புன்னையடி பாலம் அமைப்பதற்கான ஆலோசனை, அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற ஒரு நம்பிக்கையினை எங்களுடைய கௌரவ அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர மற்றும் கௌரவ ஆளுநர் முன்னிலையிலே எங்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதி இருக்கின்றது. ஆகவே இந்த 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் மேன்மை தங்கிய எங்களுடைய இலங்கை திருநாட்டினுடைய ஜனாதிபதி AKT அவர்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் திருகோணமலை மாவட்டத்துக்கு பாலங்கள் மற்றும் நீர்ப்பாசனம் போன்ற பல்வேறுபட்ட துறைகளுக்கு அதிகளவான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த நிதிகளை பிரித்து வழங்கும் போது திருகோணமலை மாவட்டத்திலே இந்த வெருகல் பிரதேசத்தில் புன்னையடி பாலம் அமைத்து இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த செய்தியினை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் எங்களுடைய கௌரவ மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுடைய கவனத்துக்கு இந்த செய்தியை சென்றடைய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த காலகட்டத்திலே நாங்கள் இதனை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.